அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிதுன ராசிக்காரர்களுக்கான பலன்களை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது செப்டம்பர் மாதம் 17ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா புரட்டாசி மாதம் பிறக்கிறது. தமிழ் மாதமான புரட்டாசி மாதம் பிறக்குது. அது மட்டும் இல்லாமல் அன்றைய தினத்தில் பௌர்ணமி தினமும் இணைந்து வருகிறது அப்படின்னு சொல்லலாம். புரட்டாசி மாத பிறப்பும் பௌர்ணமி தினமும் இணைந்து வரக்கூடிய இந்த அற்புதமான செப்டம்பர் மாதம் 17ஆம் தேதி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நாளாக பார்க்கப்படுது. அதிலும் குறிப்பாக அன்றைய தினத்தில் கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய முக்கியமான கிரக மாற்றங்கள் அப்படிங்கிறது ஜோதிட ரீதியாக பெரிதும் கவனத்தை ஈர்த்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த கிரக நிலை மாற்றம் அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது புரட்டாசி மாத பிறப்பிலையும் பௌர்ணமி தினத்திலையும் நிகழ்வதால் கூடுதல் சிறப்பாக அமையப்பெறுகிறது. ஜோதிட ரீதியாக ரொம்ப ரொம்ப முக்கியம் வாய்ந்ததாக கருதப்படுது. இந்த கிரக மாற்றம் அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையும் ஒரு விதமான தாக்கத்தை அது ஏற்படுத்தலாம், சில மாற்றங்களையும் உருவாக்கலாம். அந்த வகையில் மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட தாக்கத்தை ஏற்படுத்த போகிறது, எப்படிப்பட்ட மாற்றத்தை கொடுக்க போகிறது, மொத்தத்தில் மிதுன ராசியினருக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை தான் இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிரகநிலை மாற்றம் அப்படிங்கிறது மாதம் மாதம் நிகழக்கூடிய ஒரு விஷயம். ஒரு சில கிரகங்கள் குறிப்பிட்ட சில காலத்திற்குள்ளாக மாறும். அந்த வகையில் முக்கிய கிரகங்கள் மாற்றமானது புரட்டாசி மாத பிறப்பும் பௌர்ணமி தினத்திலையும் இணைந்து வரக்கூடிய தினத்தில் வருகிறது அப்படிங்கிறதுனால அன்றைய தினத்திலிருந்து பலன்களில் சில வேறுபாடுகள் கிடைக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா இந்த கிரக மாற்றம் மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னா, அவர்களுக்கு பெரும்பாலும் சாதகமான நிலைகளை உருவாக்கக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த காலம் அப்படிங்கிறது அவங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் வழங்கலாம். இருப்பினும் சில சஞ்சலங்களும் பிரச்சனைகளும் வரத்தான் செய்யும். அதை அவர்கள் எளிதில் சமாளிக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். அதனால் கொஞ்சம் கூடுமான வரைக்கும் கவனமாக இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. எதுலேயுமே அலட்சியம் வேண்டாம். இந்த காலத்தில் நமக்கு அதிகமாக பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறதுனால அலட்சியமாக இருந்து விடக்கூடாது. அலட்சியமே உங்களுக்கு பிரச்சனைகளையும் கொண்டு வரலாம். அதனால் கொஞ்சம் உஷாராக இருங்க. இருப்பினும் உங்களுக்கு வந்து பெரும்பாலும் சாதகமான நிலைகளை வருகிறது அப்படிங்கிறதுனால பெரிய அளவில் கவலை கொள்ள வேண்டாமே தவிர நீங்கள் இந்த காலத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும்.
அதே மாதிரி பணியிடத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு அமோகமான ஒரு காலகட்டம் சொல்லலாம். பணியிடம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமான நிலையில் இருக்குங்க. பணியிடத்தை பொறுத்த வரைக்கும் சக பணியாளர்கள் உங்களுக்கு சாதகமாக இருப்பாங்க. உயர் அதிகாரிகள் உங்களுக்கு சாதகமாக இருப்பாங்க. அவர்கள் மூலமாக நன்மைகள் கிடைக்கும், அனுகூலங்கள் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு சிலருக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் கிடைக்கும். இல்லை நீங்கள் விரும்பிய இடமாற்றத்தை பெறணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக விரும்பிய இடமாற்றத்தை பெறுவதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பார்க்கும் பொழுது அதிக அளவில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு பணியிடத்தில் வந்து வேலை சுமை வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். கடந்த காலம் கடந்த மாதம் அப்படின்னு பார்க்கும் பொழுது வேலை சுமை அப்படின்னு வந்தீங்க அப்படின்னா வேலை சுமை வந்து ரொம்ப அதிகமாக இருந்திருக்கும். இது ரொம்ப பேர்டன் அதிகமான ஒரு தலைவலி, டென்ஷன், கோபத்தை கொடுக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு வந்து வேலை சுமை இருந்திருக்கலாம். வேலை ரீதியாக நீங்கள் வெளியூர் பயணமோ வெளிநாட்டு பயணமோ இல்லை தொலைதூர பயணங்களையோ மேற்கொள்ள வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கலாம். இந்த வெளியூர் பயணங்கள், இந்த திடீர் பயணங்கள் வந்து உங்களுக்கு அலைச்சலை ஏற்படுத்தியிருக்கும். உடல் அசதி, உடல் சோர்வு இந்த மாதிரியான பிரச்சனைகளை ஏற்படுத்தியிருக்கும். தூக்கம் இல்லாமல் கஷ்டப்பட்டிருப்பீங்க. இந்த மாதிரியான பல தொந்தரவுகளை நீங்கள் அனுபவித்திருப்பீங்க. இருப்பினும் இந்த காலம் வந்து உங்களுக்கு வேலை சுமை குறைவாக இருக்கும். உங்களுக்கு வந்து நிறைய வேலை ரீதியாக நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு சற்று கூடுதலாக இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் கிடையாதுங்க, உங்களுடைய ஆரோக்கியம் அப்படின்னு வரும்பொழுது கொஞ்சம் உஷாராக தான் இருக்கணும். ஆரோக்கியம் ரீதியாக நீங்கள் வந்து பல வகைகளில் வந்து உஷாராக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். ஆரோக்கியம் அப்படின்னு வரும்பொழுது நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. தகுந்த நேரத்திற்கு வந்து உணவு எடுத்துக்கோங்க. ஆரோக்கியமான உணவை எடுத்துக்கோங்க. நேரத்திற்கு உணவை எடுத்துக்கொள்ளுங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் கிடையாதுங்க, இந்த நேரம் அப்படிங்கிறது உங்களுக்கு பல வகைகளில் நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைய பெற்றாலும் சில நேரங்களில் வந்து உங்களுக்கு சில விஷயங்கள் வந்து பாதகமான விளைவுகளையும் ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கப்பெறுகிறது. அப்படிங்கிறதுனால நீங்கள் வந்து கொஞ்சம் உஷாராகவும் செயல்பட பாருங்கள்.
அது மட்டும் கிடையாதுங்க, இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அமாவாசைக்கு பிறகு உங்களுக்கு ஆரம்பம் சாதகமாக இருந்தாலும் பிற்பகுதி ஒரு கலவையான பலன்கள் தருகிறது. அப்படிங்கிறதுனால சிந்தித்து செயல்படக்கூடிய ஒரு நேரம், ஒரு காலம் அப்படின்னு கூட சொல்லலாம். அனைத்து விஷயத்துலையுமே கொஞ்சம் உஷாராக இருங்க. நம்ம என்ன இப்போ செலவுகள் விஷயம் அப்படின்னு வரும்போது ரொம்ப ரொம்ப உஷாராக இருக்கணும். செலவுகள் வந்து உங்களுக்கு அதிகமாக ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம். மருத்துவ செலவு ஏற்படலாம், வீண் விரய செலவு ஏற்படலாம். இல்லை நீங்கள் ஆடம்பரமாக செலவு பண்ணுறீங்க அப்படின்னா ஆடம்பர செலவுகளை மேற்கொள்ளலாம். இப்படி வந்து அனைத்து வித விஷயத்துலையும் வந்து நீங்கள் கொஞ்சம் உஷாராக செயல்பட பாருங்கள். அது மட்டும் கிடையாதுங்க, இந்த நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் வந்து கவனமாகவும் இருக்கணும். பண விஷயத்துலேயும் கொஞ்சம் கவனமாக இருங்க. யார்கிட்ட என்ன விஷயமா பேசுகிறீங்க, பழகுறீங்க, ஒரு முதலீடு பண்ணுறீங்க, ஒரு விஷயத்தில் வந்து ஒரு தொழில்லையோ இல்லை ஆன்லைன் வர்த்தகத்துலேயோ நீங்கள் வந்து ஒரு முதலீடு பண்ணுறீங்க அப்படின்னா அந்த நேரத்தில் நீங்கள் பெரிய அளவில் பண பரிவர்த்தனை செய்ய வேண்டாம். ஒரு சிறிய தொகையை மட்டும் நீங்கள் முதலீடாக பண்ணுங்கள். அதில் என்ன வருகிறது அப்படிங்கிறத தெரிந்து ஆராய்ந்து அதில் இருக்கக்கூடிய நன்மை தீமைகளை ஆராய்ந்து அதுக்கப்புறமா பெரிய தொகையை நீங்கள் முதலீடு பண்ணுங்கள். இந்த காலத்தில் ஒரு சிறிய தொகையை மட்டும் முதலீடு பண்ணுங்கள். பெரிய அளவில் பண பரிவர்த்தனை செய்ய வேண்டாம். அது உங்களுக்கு பிற்காலத்தில் வந்து மிகப்பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணும். அதே மாதிரி வியாபாரத்தில் ஈடுபட்டிருக்கவங்களுக்கு பங்குதாரர்களுடன் ஆலோசனை செய்து வியாபாரத்தை மேற்கொள்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது கூடுதல் பலன்கள் கிடைக்க செய்யும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க சக பணியாளர்கள் மற்றும் உயர் அதிகாரிகளுடன் ஆலோசனை செய்து முக்கிய முடிவுகள் இருக்கிறது நன்மை தருவதாக இருக்கும். குடும்பத்தில் இருப்பவர்களிடம் அனுசரித்து நடந்து கொள்வது அமைதியை தருங்க. கணவன் மனைவி இருவருமே சேர்ந்து எடுக்கக்கூடிய முடிவுகளால் குடும்ப விஷயங்கள் சாதகமாக நடக்கும். பிள்ளைகளால் பெருமை சேரும். பெண்களுக்கு மற்றவர்கள் உதவியுடன் செய்யக்கூடிய காரியங்கள் சாதகமான பலன்கள் தரும். சிக்கனத்தை கடைபிடிப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கலைத்துறையினருக்கு வீண் ஆசைகள் மனதில் தோன்றலாம். அரசியல்வாதிகளுக்கு காரியங்களை திடீர் தடை ஏற்படலாம். திட்டமிட்டு செய்வதன் மூலமாக சாதகமான பலன்கள் கிடைக்கப்பெறும். மாணவர்களுக்கு கல்வியில் வெற்றி பெற நண்பர்களினுடைய உதவி கிடைக்கும். வீண் செலவை குறைப்பது ரொம்ப ரொம்ப நல்லது.
பெண்களுக்கு புத்தி கூர்மையுடன் செயல்பட்டு காரியங்களை வெற்றிகரமாக செய்து முடிப்பீங்க. கலைத்துறையினருக்கு எல்லோரையும் எளிதில் வசீகரிக்கும் திறமையும் அதிகரிக்கும். அரசியல்வாதிகளுக்கு முட்டுக்கட்டை போட்டவர்கள் விலகி விடுவாங்க. மாணவர்களுக்கு சக மாணவர்களுடன் பழகும்போது கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. கூடுதல் நேரம் ஒதுக்கி பாடங்களை படிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி நீண்ட நாளைக்கு பிறகு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நன்மை உண்டாகக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறதுங்க. எந்த ஒரு காரியமும் வெற்றியடைவதுடன் லாபகரமாகவும் இருக்கும். பணவரத்து சற்று அதிகரித்து காணப்படலாம். செயல்திறன் மேலோங்கும். இழுபறியாக இருந்த ஒரு சில விஷயங்கள் நல்ல முடிவுக்கு வரும். வீடு வாகனங்கள் வாங்கக்கூடிய நிலை உருவாகலாம். தொழில் வியாபாரம் முன்னேற்றம் காணப்படும். வியாபார வளர்ச்சிக்கு புதிய திட்டங்களை தீட்டுவீங்க.
உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நிலுவையில் இருக்கக்கூடிய பணம் கைக்கு கிடைக்க பெறுவீங்க. பயணங்களால் லாபம் கிடைக்க பெறுவீங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். குடும்பத்திற்கு தேவையான பொருட்கள் வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. நீண்ட நாட்களாக வாங்க நினைத்த ஆடை ஆபரணம் வாங்க நேரிடும். குடும்பத்தில் இருப்பவர்களுடன் விருந்து நிகழ்ச்சிகளுக்கு சென்று வருவீங்க. பெண்களுக்கு எந்த ஒரு காரியமும் லாபகரமாக நடந்து முடியும். செயல்திறன் அதிகரித்து காணப்படும். கலைத்துறையினருக்கு இருந்த போட்டிகள் அகலும். தடைபட்ட பண உதவி கிடைக்கப்பெறுவீங்க. அரசியல்வாதிகளுக்கு நீங்க செய்யக்கூடிய காரியங்களுக்கு இருந்த தடை நீங்க பெறும். மாணவர்களுக்கு பாடங்களை மன நிறைவுடன் படித்து செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கு. கூடுதல் மதிப்பெண் பெற மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகளும் வெற்றிகரமாக நடைபெறும். தொட்ட காரியம் வெற்றியில் முடிந்தாலும் சற்று கால தாமதமும் ஆக பெறலாம். பணவரத்து கூடும். புதிய நண்பர்கள் கிடைக்கப் பெறுவாங்க. தொழில் வியாபாரம் மிகவும் சிறப்பாகவே இருக்கும்.